நல்லா சட்டி காஞ்சிருச்சுப்பா. நம்ம தேங்காய் சோத்துக்கு தேவையான கடலெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ கடலெண்ணெய் ஊற்றியாச்சுப்பா. இப்போ கோல்டு எண்ணெய் வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கடலெண்ணெய் கோல்டு எண்ணெய் ரெண்டும் சேர்த்து ஊற்றிருக்கோம். இப்போ தேங்காய் சேர்த்து தேங்காய் சோத்துக்கு தேவையான பட்டை ஒரு அஞ்சு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். ஏலக்காய் வந்து ஒரு படி அரிசிக்கு வந்து எட்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ரொம்பவும் போடக்கூடாது. கிராம்பு வந்து ஒரு எட்டு, அன்னாச்சி பூ ஒரு அஞ்சு ஆறு எடுத்து வச்சுருக்கேன் நான். பிரியாணியில் வந்து ஒரு மூணு எடுத்து பிச்சு வச்சுருக்கேன்ப்பா. இது வந்து கல்பாசி. அவன் வந்து தேங்காய் சோத்துக்கு வந்து பொடியாக போடக்கூடாது, பிரியாணி பொடி அவன் இப்படி தான் போடணும். இப்போ முக்கால் கிலோ வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம்ப்பா. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வ நல்லா வதங்கவும் எப்படின்னு பார்த்துக்குவோம். வதங்கட்டும். ஒரு படி அரிசிக்கு வந்து கடலெண்ணெய் நூறு, கோல்டு எண்ணெய் நூறு, இரநூறு எண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும்.
நம்ம பிரியாணிக்கு நல்லா பொன்னிறமாக வேக வைக்கலாம். ஆனால் தேங்காய் சோத்துக்கு வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து வேகணும்னு தேவையில்லை. இந்த அளவுக்கு நேரம் கம்மியாக இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு படி அரிசிக்கு வந்து தேங்காய் சோத்துக்கு முந்நூறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்கிறோம். ரொம்ப போடக்கூடாது, போட்டால் தக்காளி சோறு மாதிரி ஆயிடும். இப்போ தக்காளி வெங்காயத்துக்கு நல்லா வேகவும் எண்ணெய் பத்தலைப்பா. இப்போ நம்ம தேவையான கோல்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஒரு படி அரிசிக்கு நம்ம வந்து உப்பு வந்து இப்போயே போட்டுருவோம்ப்பா. ஏன்னா அப்போ தான் தக்காளியும் உங்களுக்கு சீக்கிரம் வேகும். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு புதினா எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் சோத்துக்கு. இந்த கப்பில் ஒரு கப்பு வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்குருவோம். இதுக்கு ஆறு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம உரப்பு எதுவும் போட மாட்டோம்ல தேங்காய் சோத்துக்கு, அதனால் ஆறு பச்சை மிளகா. இப்போ தேங்காய் சோத்துக்கு இந்த அளவுக்கு தக்காளி புதினா கொத்தமல்லி இந்த அளவுக்கு வதங்கினா போதும்ப்பா, ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து அரைச்சி வச்சுருக்கோம்ப்பா, அதை ஊற்றிக்கிறோம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு நூற்றம்பது ஒரு இரநூறு வெள்ளைப்பூடு வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ப்பா, அதையும் போட்டுக்கிறோம். மித்த மசாலாம் போடல இல்லை, அதனால் வெள்ளைப்பூடு இஞ்சினா கூட போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பாடு. இஞ்சி வந்து ஒரு நூறு கிராம் போட்டுக்கிறோம் அரைச்சி.
சின்ன வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போட்டு பண்ணுறோமோ நம்மளுக்கு வந்து எந்த சாப்பாடாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். பிரியாணிலேருந்து தேங்காய் சோறுலேருந்து நெய் சோறுலேருந்து வெஜிடபிள் பிரியாணிலேருந்து பன்னீர் பிரியாணிலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும்ப்பா. நல்லா பச்சை வடை போட்டு இஞ்சி பூண்டு பச்சை வடை. இப்போ இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டுக்கோம்லப்பா, நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான தயிர் அரை கப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிறோம் தேங்காய் சோத்துக்கு. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கோம்ப்பா, அதையும் ஊற்றிக்கிறோம். தேங்காய் சாப்பாடு வந்து வெள்ளையாக தான் இருக்கும், நம்ம எல்லாம் மசாலா சேர்க்கலை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுப்பா. இதுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கிடுவோம். ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். அடுத்து வந்து நம்ம கடைசியில் நெய் ஊற்றுவோம்ல, ஏன்னா தேங்காய் சாப்பாடு தானே, தேங்காய் சாப்பாடுக்கு பால் இருக்கிறதே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த நெய்யை வந்து நல்லா கிண்டிக்கிடுவோம், நல்லா உருகிடும். நம்ம பாலை வச்சுருக்கோம்லப்பா, அதை வந்து ஊற்றிக்கிடுவோம். இந்த காப்படியில் வந்து நாலு காப்படி எடுத்துருக்கோம். நாலு காப்படின்றது வந்து ஒரு படி அரிசி. இப்போ தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கிடுவோம் எவ்வளோன்னு. இப்போ தேங்காய் பால் வந்து ஒன்றரை காயை எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து அளந்து ஊற்றிக்குவோம். இப்போ ஒன்று, ரெண்டு, நம்மளுக்கு ஒன்றரை காயில் வந்து ஒன்றரை படி தண்ணி வந்து ஊற்றி மூணு காப்படி தண்ணி வந்திருக்குப்பா. இப்போ பத்தாவதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம்ப்பா. மூணு காப்படி ஊற்றிருக்கேன்ல, அதுக்கப்புறம் நாலு, அஞ்சு, ஆறு காப்படி ஊற்றிருப்பா. அதாவது ஒரு படி அரிசிக்கு வந்து மூணு காப்படி தேங்காய் பால், மூணு காப்படி தண்ணி ஊற்றிருக்கோம். அப்போ ஒன்றரை படி நம்மளை ஊற்றிருக்கோம்ப்பா ஒரு படி அரிசிக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து அரிசி போடையில பார்த்துக்குருவோம். கொதிக்குதான்னு பார்த்துக்குருவோம்ப்பா. மூடி வச்சுருக்கோம்ல. இப்போ தண்ணி நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது தேங்காய் பால் இதெல்லாம். இப்போ வந்து அரிசி போட்டுக்குருவோம்ப்பா. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுல. ஒரு படி அரிசியை வந்து கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்ப்பா பாஸ்மதி அரிசியை. அதை வந்து போட்டுக்குருவோம். ஒரு படி அரிசி போட்டாச்சுப்பா. இப்போ இதை கிண்டி விட்டுட்டு நம்ம உப்பு இருக்கான்னு சொல்லி இப்போ தான்ப்பா செக் பண்ணி பார்க்கணும். ஏற்கனவே ஒரு கை போட்டுக்கோம்ல தக்காளி வேகையில் ஒரு படி அரிசிக்கு ஒரு கைன்னு. இப்போ செக் பண்ணிக்கிடுவோம். கூட இருந்துச்சுன்னா இது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எப்போயுமே நம்ம ஃபுல்லாகவே எல்லா உப்பையும் போட்டுறக்கூடாது. ஒரு படி தேவையான நான் போட்டிருக்கேன், பத்தாட்டினா நம்ம போட்டுக்கிடுவோம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குப்பா. இப்போ வந்து இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். இப்போ வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடணும்ப்பா. ரொம்ப வச்சோம்னா கீழே வந்து உங்களுக்கு பிடிச்சிடும். ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம், இப்போ ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். அடுப்பை வந்து நம்ம குறைச்சிக்கிடுவோம்ப்பா, இல்லைன்னா பிடிச்சிரும் அடியில். உப்பு கரெக்டாக இருக்குது, நம்ம அடுத்து போடணும் தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்து தேங்காய் சோறு நல்லா தண்ணி வற்றிருக்குப்பா. இதை வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு வச்சுட்டு தம்மில் போட்டுடலாம்ப்பா. இதுக்கு மீறி ரொம்ப இருந்தால் உங்களுக்கு வந்து சாப்பாடை வந்து குழஞ்சி போயிடும். ஏன்னா பாஸ்மதி அரிசி தானே போட்டிருக்கோம், அதனால் குருணை குருணையாக நம்மளுக்கு வந்து ஜீரக சம்பா மாதிரி ஆயிரும் பாஸ்மதி அரிசி.
இதை இப்படியே லைட்டாக தண்ணி வற்றவும் சிம்மில் தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து இறக்கிடுவோம்ப்பா. லைட்டாக அந்தளவுக்கு தண்ணி இருக்கா? இப்போ வந்து நம்ம இறக்கிட்டு தம்மில் போட்டோம்னா நமக்கு கரெக்டாக கொஞ்சம் சூடாகவும் நம்ம அடுப்பை வந்து அமர்த்திடுவோம். கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இப்போ இந்த அளவுக்கு வந்து சாப்பாடு நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம தம்மில் வச்சுருக்கோம்ல, இப்போ வந்து நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். ஏன்னா தோசை வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு மீறி வச்சோம்னா சாப்பாடும் உங்களுக்கு வந்து பிடிச்சிரும்ப்பா. தேங்காய் சாப்பாடு நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம்ப்பா. அடுப்பை அமர்த்திடுமா நல்லா தோசை காஞ்சிருச்சு. இதை இப்படியே நெய் கொஞ்சம் போட்டுருவோம். ஏற்கனவே நாலு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்ப்பா, ரொம்ப வேணாம். ரொம்ப போட்டாலும் நெஞ்சில் தேங்காய் அரை ஊற்றிக்கோமா திகட்டிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து இப்படியே போட்டு இப்படி எல்லா சோத்துலையும் இப்படி தடவி விட்டுருவோம். நல்லா தோசை காஞ்சிருச்சு. அடுப்பை அமர்த்திட்டேன். இப்போ தேங்காய் சோத்துக்கு நம்ம தம்மில் தான் போட போகிறோம். போதும். அஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கு, கடலெண்ணெய் கோல்டு எண்ணெய் ஊற்றிருக்கு. இதை இப்படியே போட்டு வச்சுக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும்ப்பா. சோறு வேகவும் நம்ம அடுத்து பார்த்துக்குவோம். தம்மில் வச்சுருக்கோம்ல, அடுத்து பார்த்துக்குவோம் இறக்கையில். இப்போ நம்ம தம்மில் போட்டிருந்தோம்லப்பா, அது வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்குருவோம்ப்பா. ஒன்றரை படி தண்ணி தானே ஊற்றணும் நம்ம ஒரு படி அரிசிக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொழு கொழுன்னு இருக்குன்னு பாருங்கள். எப்பயுமே ஒரு படி அரிசிக்கு வந்து பாஸ்மதி அரிசிக்கு வந்து ஒன்றரை படி தண்ணி தான் வைக்கணும். சீரக சம்பாவுக்கு தான் அவங்க ரெண்டு படி தண்ணி வைக்கணும். சரிங்களா? அப்படி கொழு கொழுன்னு எப்படி இருக்குன்னு சோறு அப்படியே தேங்காய் சோறு கம்ம கம்ம கம்மன்னு மணக்குதுப்பா. தண்ணி கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் கூட தண்ணி கூடல அப்படின்னா சோறு உடையவே இல்லை. சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து கீழே இறக்கி வச்சுருவோம்ப்பா. இப்போ எங்கள் வீட்டில் தேங்காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சாப்பாடு நல்லபடியாக நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. இப்போ தேங்காய் சாப்பாடை வந்து கொட்டிக்கிடுவோம்ப்பா.
இப்போ சிக்கன் வச்சாச்சுப்பா. இப்போ வந்து தயிர் வெங்காயம் வந்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்துப்பா செட்டிநாட்டு செட்டிநாட்டு குழம்பு வச்சுருக்கோம்ப்பா, கிரேவி அதையும் வச்சுக்குவோம்ப்பா. இப்போ வந்து ராட்டு கூட்டு வச்சுக்கிடுவோம்ப்பா.
தெரியாம போச்சு. ஆமா அம்மா.
எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா?
தேங்காய் சாப்பாடு, ராட்டு கூட்டு, கறி வறுவல், செட்டிநாட்டு கூட்டு, தயிர் வெங்காயம் எல்லாமே சூப்பராக இருக்குப்பா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பாடு கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குப்பா.